வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம ship இல் tender boat operation எப்படி பண்ணுறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம்.
இப்போ நீங்கள் பார்க்குற இது தாங்க tender boat. டெண்டர் போட்னா என்னென்னு கேட்குறீங்களா? சில போர்ட்டில் வந்து நம்ம ship பை வந்து டாக் பண்ண முடியாது. கப்பல் வந்து அங்கே போய் டாக் ஆகிற ஃபெசிலிட்டி இருக்காது. அப்பேற்பட்ட போர்ட்டில் என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி கப்பலில் ஒரு 6 tender boat இருக்கும் ரெண்டு சைடும். அந்த 6 டெண்டர் போட்டையும் மொத்தம் அது டிபெண்ட் அந்த ship பை பொறுத்து வேறுபடும். சில கப்பலில் இன்னும் 8 tender boat கூட இருக்கும். அதை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, இது மாதிரி போர்ட்லேருந்து கப்பலுக்கு கெஸ்ட்டை கூட்டிகிட்டு வர்றதுக்கும், கப்பல்லேருந்து கெஸ்ட்டை போர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கும் இந்த டெண்டர் போட்டை யூஸ் பண்ணுவாங்க. அதனால தான் இதை டெண்டர் போட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த டெண்டர் போட்டை தான் எமர்ஜென்சி டயத்துலையும் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ கடலில் கப்பல் மூழ்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்தாலும் இந்த போட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. இதுவும் ப்ளஸ் அடிஷ்னல் போட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து டெண்டர் ஆப்ரேஷன் சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம ship ஸ்பெயினில் மஹான்ற ஊரில் நிற்கிது. இங்கே வந்து போர்ட் ஃபெசிலிட்டி இல்லை ship பை டாக் பண்ணுற அளவுக்கு. அதனால் ஒரு சர்டன் டிஸ்டன்ஸில் எங்கே சேஃபான இடமோ அங்கே வந்து ship லேருந்து ஆங்கர் போட்டு அங்கேருந்து தான் இந்த ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இன்றைக்கி ship பை வந்து போர்ட்லேருந்து டாக் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த tender boat operation இன்றைக்கி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய பேர் இதை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காது. ship இல் போனவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நம்ம ஊரில் யாரும் இது மாதிரி இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால தான் இந்த வீடியோவை உங்களுக்கு எடுத்து ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வரிசையாக பாருங்கள் எத்தனை tender boat ரொட்டேஷனில் இருக்குன்னு. இப்போ ஒரு tender boat போர்ட்லேருந்து கெஸ்ட்டை கூட்டிகிட்டு வருது. அதோட ஃபுல் ஆப்ரேஷனை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஃபுல் ஐடியா கிடைக்கும். வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த டெண்டர் போட்டை ட்ரைவ் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்ஜிலேருந்து தேர்ட் ஆஃபீஸர் இல்லாட்டி செகண்ட் ஆஃபீஸர் லைசன்ஸ் வச்சுருக்க வெல் ட்ரைன் பர்சனை தான் ட்ரைவ் பண்ண விடுவாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ரிஸ்க்குன்னு சொல்ல முடியாது, சேஃப்டி இஷ்யூனால். அதே மாதிரி இந்த டெண்டரில் வந்து கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 120 பீப்புளை வந்து உள்ளுக்குள்ளே அக்காமடேட் பண்ணலாம் எமர்ஜென்சி டயத்தில். இப்படி ரெகுலர் டயத்தில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் உள்ளே அக்காமடேட் பண்ணுவாங்க, எல்லாம் ஃப்ரீயாக இருக்கிறோன்ற மாதிரி. நம்ம கெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கப்பலில் எவ்வளோ இருக்காங்கன்னா 3700 வந்து கெப்பாசிட்டி. அதனால் இது மாதிரி tender boat 6 வந்து ரவுண்ட் ட்ரிப் அடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பிளாட்ஃபார்ம் வந்து ஷிப்போடு அட்டாச் ஆகிருக்கும். அது வந்து எங்கேயும் மூவ் ஆகாது. இப்போ இந்த டெண்டர் போட்டில் வந்து கெஸ்ட் இருக்காங்க. இதை எப்படி செக்யூர் பண்ணுறாங்கன்றத பாருங்கள். ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் ரோப்பை வச்சு டை பண்ணுவாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த டெண்டர் போட்டை வந்து அந்த பிளாட்ஃபார்ம் கிட்ட கொண்டு வருதுன்றது அவ்வளோ ஈஸி இல்லை. நல்லா பக்கத்தில் வரும், டக்குன்னு விண்டு ப்ளோனாலேயும் அந்த ஓஷனோட மோஷன்னாலேயும் அப்படியே விலகி போயிடும். அதனால தான் இவ்வளோ டைம் எடுக்குது. கரெக்டாக செக்யூர் ஆகி டாக் ஆனதுக்கப்புறம் தான் கெஸ்ட்டை போட்டிலேருந்து ஷிப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த டெண்டர் போட் வந்து ரொம்ப சிறுசாக இருக்கிறதுனால கடலில் ரொம்ப ஆடிக்கிட்டே இருக்கும். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால தான் எப்போயும் ஒரு 3-4 பேர் அந்த டெண்டர் பிளாட்ஃபார்மில் நின்று கெஸ்ட்டை கையை பிடிச்சி தான் உள்ளே ஏற்றுவாங்க. ஏன்னா சேஃப்டி வந்து ரொம்ப முக்கியன்றதுனால. இப்போ இந்த டெண்டர் போட்டில் இருக்க கெஸ்ட்டு எல்லா பேரும் இறங்கிட்டாங்க. இந்த tender boat வந்து நெக்ஸ்ட் ட்ரிப்புக்கு ரெடி ஆகிட்டு நெக்ஸ்ட்டு போர்ட்டில் போய் அங்கேருந்து கெஸ்ட்டை பிக்கப் பண்ணிட்டு வரோம். இந்த ஆப்ரேஷன் பொதுவாக மார்னிங் 7 o'clockலேருந்து நம்ம ship எவ்வளோ நேரம் இங்கே டாக் ஆகிருக்கோ அதளவு ரவுண்ட் ட்ரிப்பு நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பற்றின கமெண்ட்ஸை மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லேயும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா வீடியோ shipkarthik சேனலில் இருக்குது, அதையும் வந்து பாருங்கள்.
shipkarthik சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.